அதிமுகவினுடைய நிலை ரொம்ப பரிதாப நிலையில தான் அதிமுக இருக்கு. இன்னைக்கு கொடுத்த பத்திரிகையாளர் சந்திப்பிலே 3 பேர் 3 மாதிரி சொல்றாங்க. பிஜேபிக்கு எதிரான வாக்குகள் திமுகவுக்கு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக அதிமுக போடுங்க, தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்களுக்கு போடுங்க, இல்லை விஜய்க்கு போடுங்கன்னு ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுப்பாங்க. ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவங்க சொன்ன ஒரு வார்த்தையை கடைசி வரை காப்பாற்றினாங்க. நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் பாஜகவை தமிழ்நாட்டில் கால் பதுக்கி விட மாட்டேன், தமிழ்நாட்டில் பாஜகவோடு ஒருபோதும் கூட்டணி இல்லை, மோடியா இல்லை லேடியா பார்த்துருவோம் அப்படின்னு 2014 தேர்தலில் சொன்னாங்க. தமிழ்நாட்டில் 30 விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவரான திருமாவளவன் நீங்கள் போய் கேட்டிருந்தீங்கன்னா பிஜேபியோடும் பாமகவோடும் என்றைக்கும் கூட்டணி கிடையாது, அவர்களோடு கூட்டணி வைச்சிருக்க கட்சியோடும் கூட்டணி கிடையாது அப்படிங்கிறதுல நீங்கள் தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட அதை ஸ்ட்ராங்காக சொல்லுவாங்க. இல்லை, அதிமுக இன்னைக்கு வந்து திசை தெரியாத படகு மாதிரி போயிட்டு இருக்கு. நமக்கு வெற்றி ஒன்று தான் குறிக்கோள், அதுக்கு யார் வந்தாலும் பரவாயில்லைங்கிற மாதிரியான நேற்று கட்சி ஆரம்பித்த விஜய்க்காக கூட அவர்கள் இன்னைக்கு தயார் அப்படிங்கிற மனநிலைக்கு வந்துட்டாங்கன்றது தான் நமக்கு இதை பார்க்குது.
தவெகவை வந்து பாஜகவோட பி டீம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்கீங்க.
அதான் எப்படி பி டீம் எப்படி நேரடியாக போய் சேர்ந்தா ஏ டீம் ஆயிருமே, ஒரே டீம் ஆயிருமே.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு Subair அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ சமீபத்தில் edappadi palanisamy அவர்கள் வந்து பாஜக கூட கூட்டணி வைப்பீங்களா அப்படின்ற கேள்விக்கு தேர்தல் நேரத்துல தான் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா முன்னாடியெல்லாம் வந்து இல்லை, நாங்கள் பாஜக கூட தேர்தலில் கூட்டணி வைக்க போறது இல்லை அப்படின்னு சொல்லி திட்டவட்டமாக சொல்லியிருந்தாரு. இப்போ அந்த ஒப்பீனியன்ல மாற்றம் ஏற்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள் பகிரப்பட்டு இருக்கு. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்?
இல்லை, அதிமுக பாஜக கூட்டணி விலகி விலகி இருந்தாலும் அவங்க மறைமுகமான ஒரு கூட்டணியில் இருக்கிறாங்கிற ஒரு சந்தேகம் வலுவாக இருந்தது. நம்மளும் பல முறை அதை உறுதிப்படுத்துகிற மாதிரி பேசியிருக்கிறோம். அதை இன்னைக்கு வந்து திருப்பியும் அந்த மாதிரியான ஒரு கூட்டணிக்கு அவங்க நேரடியான கூட்டணி, மறைமுகமான ஒரு கூட்டணியில் இருக்கிறாங்க. இப்போ நேரடியான கூட்டணிக்கு அவங்க வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராகிட்டாங்க அப்படிங்கிறது தான் இப்போ அவங்களுடைய பேச்சுக்கள்லாம் தெரியுது. ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவங்க சொன்ன ஒரு வார்த்தையை கடைசி வரை காப்பாற்றினாங்க. நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் பாஜகவை தமிழ்நாட்டில் கால் பதுக்கி விட மாட்டேன், தமிழ்நாட்டில் பாஜகவோடு ஒருபோதும் கூட்டணி இல்லை, நான் ஒரே ஒரு முறை அந்த தவறு செஞ்சுட்டேன், இனிமேல் செய்ய மாட்டேன் பகிரங்கமாக சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு பொதுக்கூட்டத்தில் அவங்க பேசினாங்க. அதை கடைசி வரை தன் வாழ்க்கையின் இறுதி மூச்சு வரை கடைபிடித்தாங்க. அவர் ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு அந்த கட்சி யாரோட கூட்டணி, பாஜகவோட கூட்டணி வைத்தாங்க. 2019 தேர்தலாக இருக்கட்டும், 2021 சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், அந்த மாதிரி பாஜகவோடு அவர்கள் கூட்டணி வைத்த அத்தனை தேர்தலுமே அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்தித்தது. அதிமுக இன்னைக்குள்ள சூழ்நிலை வேறு வேறு தளத்தில் இருந்தாலும் கூட அது ஒரு திராவிட பாரம்பரியத்தில் உள்ள ஒரு கட்சி. எம்ஜிஆர் வந்து பெரியாருடைய கொள்கையால் ஈர்க்கப்பட்டு பெரியாருடைய பயணப்பட்டு அண்ணா அங்கிருந்து பிரிந்து வந்து திருப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்த பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருவதற்கு மிகப்பெரிய அளவில் ஒரு பிரச்சாரத்தை கையில் எடுத்தவர் எம்ஜிஆர்.
அதற்கு பிறகு அங்கிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து பிரிந்து அதிமுகவை ஆரம்பித்த பொழுது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணாவினுடைய பெயரால் அவர் ஒரு கட்சியை ஆரம்பித்து ரன் பண்ணி போகிறார். அப்போ ஏறக்குறைய அந்த அந்த பாரம்பரியம்ங்கிறது திராவிட பாரம்பரியம், பெரியாருடைய பாரம்பரியம், பெரியாருடைய அந்த கொள்கையை ஏற்றுத்தான் அதிமுகவை ஆரம்பித்தாங்க. அதற்கு பிறகு ஜெயலலிதா இருக்கட்டும், எம்ஜிஆர் இருக்கட்டும், அந்த கொள்கையில் ஒரு துளி கூட பிசுகு இல்லாமல் தான் கடைசி வரைக்கும் அவங்க ஆட்சி செஞ்சுட்டு போனாங்க. ஒரே ஒரு முறை அவங்க வந்து பிஜேபியோட கூட்டணி வைத்தாங்க. அதுக்கு ஒரு கசப்பான ஒரு அனுபவம் கிடைத்தது. அதற்கு பிறகு அவங்க வந்து பிஜேபியோட கூட்டணி கடைசி வரை இல்லை அப்படின்னாங்க. மோடியா இல்லை லேடியா பார்த்துருவோம் அப்படின்னு 2014 தேர்தலில் சொன்னாங்க. தமிழ்நாட்டில் 38 தொகுதிகளில் வந்து அதிமுக தனித்து கூட்டணி இல்லாமல் வெற்றி பெற்றது. அப்படி ஒரு பலம் வாய்ந்த கட்சியாக அதிமுக இருந்தது ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருந்த வரைக்கும். ஆனால் அவருக்கு மறைவுக்கு பிறகு எல்லாருக்கும் தெரியும், கட்சி வந்து பல்வேறு தரப்பில் போய் எதிர்பாராத விதமாக இன்றைக்கி edappadi palanisamy வந்து அவர் முதலமைச்சராகி கட்சியினுடைய பொதுச் செயலாளராகி கட்சி பல பிரிவுகளாக இன்றைக்கி பிரிஞ்சு நிற்கிது. இவர்கள் திருப்பி அதிமுக பிஜேபி கூட்டணி 2019 தேர்தலிலையும் மிகப்பெரிய ஒரு தோல்வி, 2021 தேர்தலிலும் மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்தித்தார்கள். இடையே நடந்த உள்ளாட்சி அமைப்புகள்லாம் தொடர்ந்து தோல்வி. அப்போ கட்சியினுடைய நிர்வாகிகள் பெரும்பாலானவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, பிஜேபியினுடைய கூட்டணி வந்து நமக்கு வந்து சரியாக வராது, நம்ம ஒரு வேற ஒரு சித்தாந்தம் வேற ஒரு கொள்கையில் இருக்கோம், தமிழ்நாட்டில் பிஜேபி நம்ம தூக்கி கொண்டு சுமக்க வேண்டாம், அதனால் நமக்கு வேணான்னு சொல்லிட்டு அவங்க வந்து கூட்டணியிலிருந்து விலகுவதாக ஒரு அறிக்கையை கொடுத்தாங்க. ஆனால் அவர்கள் விலகினதே வந்து எல்லாரும் என்ன சந்தேகமாக தான் பார்த்தாங்க. அதிமுக பிஜேபி அந்த கூட்டணி இல்லை அப்படிங்கிறது மறைமுகமான ஒரு கூட்டணி வச்சிருக்காங்க. அது ஏன் அப்படின்னு, பாஜக ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு ஸ்டாண்ட் எடுப்பாங்க. அதாவது எந்த மாநிலங்கள்லாம் அவர்களுக்கு கொஞ்சம் பலமாக இல்லாமல் இருக்கு, பலகீனமாக இருக்கு அப்படின்னா அந்த அந்த மாநிலங்கள் என்னென்ன செய்வாங்கன்னா, பலமான கட்சிகளை உடைப்பது, அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களை வாங்குவது. அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட சமூக வாக்கு, இஸ்லாமியர்கள் வாக்கோ தலித் வாக்குகளோ தங்களுக்கு விழுகாத மாநிலங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மாதிரியான கட்சியின் உள்ள ஆட்களை வெளியில தனியாக நிப்பாட்டி ஓட்டுகளை பிரிப்பது. அப்புறம் இந்த மாதிரியான ஒரு சில ஸ்ட்ராட்டஜிஸ் வச்சிருப்பாங்க ஒவ்வொரு மாநிலம். அதே மாதிரி தமிழ்நாட்டில் அவங்க 2019 சரி 2021 சரி அவங்க நினைச்ச விஷயத்தை தமிழ்நாட்டில் செய்ய முடியல. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, 2024 நாடாளுமன்ற தேர்தல் நீங்கள் தனிச்சு நில்லுங்க, நீங்கள் தனிச்சு நின்னா தான் உங்களுக்கு பிஜேபி இல்லாமல் நாங்கள் தனித்து நிற்கிறோம் அப்படின்னா தான் இஸ்லாமியர்கள் வாக்கு, சிறுபான்மையினர் தலித்து வாக்குகள் மற்றும் காமனாக இருக்கக்கூடிய பிஜேபிக்கு எதிரானவர்களுடைய வாக்குகள் உங்களுக்கு வரும். அப்போ பிஜேபிக்கு எதிரான வாக்குகள் திமுக அணிக்கு போயிடக்கூடாது, அதனால் நீங்கள் தனியாகவே நில்லுங்க அப்படின்னு தனியாக அவங்க நிற்க வைக்கிறாங்க. ஏன்னா 1000 வழக்குகள் இன்றைக்கி பாஜக அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் மீது இருக்குது. இன்றைக்கி இருக்கக்கூடிய edappadi palanisamy அவர்கள் மேலே டெண்டர் வழக்கு சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கு, கணத்தில் போட்ட கல்லா கிடக்கு. அப்படிங்கும்போது அந்த வழக்குகள்லாம் இன்றைக்கி இவர்களுக்கு எதிராக இருந்தால் ஏன் அவங்க வந்து தூங்கிட்டு இருக்கு? இன்றைக்கி எத்தனையோ பேர் உடனே உடனே வழக்குகளை முடிச்சு இன்றைக்கி என்ன நடக்குதுங்கிறதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது இவர்கள் இந்த வாக்குகளை வாங்குவதற்காக தனியாக நின்று ஒரு முயற்சியை எடுத்து பார்த்தார்கள். 2024 அது கை கொடுக்கவில்லை. ரெண்டு பேருக்குமே தோல்வி, அதிமுகவுக்கும் தோல்வி, பிஜேபிக்கும் தோல்வி. பெரிய அளவில் வெற்றியை கொடுக்குறாரு. சேர்ந்திருக்கிறப்பயாவது பிஜேபிக்கு ஒரு 4 எம்எல்ஏ கிடச்சிச்சு, அதிமுகவுக்கு ஒரு 70-80 எம்எல்ஏ கிடச்சிதுன்னு வச்சுங்க. ஆனால் இப்போ உள்ள சூழ்நிலைன்னா தனித்தனியாக நிற்கிற 2024 ரெண்டு பேருக்குமே பெரிய பாதிப்பு. பிஜேபி 2024 நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு தொகுதியிலோடு தமிழ்நாட்டில் வெல்ல முடியவில்லை, அதிமுகவும் ஜெயிக்க முடியல அப்படின்னு தனித்தனியாக நின்று நம்ம ஒரு முயற்சி பண்ணி பார்ப்போம்னு பண்ணி பார்த்தாங்க, அது கைகூடவில்லை. இப்பொழுது ஒன்றிணைந்து அதிமுக பிஜேபி ஒன்றிணைந்து நம்ம தேர்தலை சந்திப்போங்கிற ஒரு முடிவுக்கு 2026 வந்துட்டாங்கிறதான் தெரியுது. பத்திரிகையாளர் திருச்சியில் நடந்த ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் பத்திரிகையாளர்கள் கேட்குறாங்க, இந்த மாதிரி வரக்கூடிய தேர்தலில் பாஜகவோட கூட்டணி வைப்பீங்களா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதற்கு என்ன சொல்லணும் அப்படின்னா, நாங்கள் தேர்தல் நேரத்தில் தான் நாங்கள் முடிவு பண்ணுவோம், தேர்தல் நேரத்தில் தான் நாங்கள் வந்து கொள்கை ரீதியான கூட்டணி வைப்போம் அப்படிங்கிற மாதிரி மழுப்பலான ஒரு பதிலை பேசிட்டு போகிறார் எதிர்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சர், அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் edappadi palanisamy மழுப்பலான ஒரு பதிலை பேசிட்டு போறார். இதே பதிலை விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் திருமாவளவன் நீங்கள் போய் கேட்டிருந்தீங்கன்னா அவருக்கு ரெண்டு விஷயத்தை ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சிருக்காங்க. பிஜேபியோடும் பாமகவோடும் என்றைக்கும் கூட்டணி கிடையாது, அவர்களோடு கூட்டணி வைச்சிருக்க கட்சியோடும் கூட்டணி கிடையாது அப்படிங்கிறதுல நீங்க தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட அதை ஸ்ட்ராங்காக சொல்லுவாங்க. அப்போ கொள்கை பிடிப்போடு இருக்கிறாங்க. அதே மாதிரி திமுகவும் அவங்க ஒரு சில கொள்கை ரீதியான கூட்டணிகளை தான் வச்சிருக்காங்க. அப்படிங்கும்போது இந்த இவர்கள்ட்ட ஏன் அந்த கொள்கை பிடிப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அப்போ இந்த முதல்ல இவங்க 2024 ரெண்டு பேரும் நாங்கள் தனித்தனியாக நின்று நின்று பார்ப்போம், யாருக்கு கொஞ்சம் வாக்குகளை வந்து தலித் வாக்குகள், இஸ்லாமியர் வாக்குகள், இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிஜேபிக்கு எதிரான மனநிலையில் உள்ள வாக்குகள்லாம் அதிமுக வாங்கட்டும், ஜெயிச்ச பிறகு நம்ம ஒன்றா சேர்ந்துக்கலாங்கிற ஒரு மனப்பக்குவத்தில் அவங்க மன இதில் நின்னாங்க. அது கை கொடுக்கலன்னு இப்போ 2026 தேர்தலில் ஒன்றாக நின்று திருப்பி போட்டி போடுறதுக்கு இந்த வேலையை பண்ணுவாங்க. இது எல்லா மாநிலத்திலையும் செய்கிறாங்க. இதே மாதிரி பீகாரில் என்ன பண்ணாங்க, பீகார் சட்டமன்ற தேர்தலில் அவருடைய கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய ராம்விலாஸ் பஸ்வானுடைய லோக் ஜனசக்தி கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய, இப்போ தலைவராக இருக்கக்கூடிய சிரக் பாஸ்வான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த கூட்டணியிலிருந்து தனியாக நிற்க வைக்கிறாங்க. அவர் தலித் சமூகத்தை சேர்ந்த வாக்குகளை வாங்கணும், பீகாரில் மொத்தமாக இங்கே வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தனியாக நிற்க வைக்கிறாங்க. அவர் குறிப்பிட்ட சதவீத வாக்குகளை வாங்கி வாக்குகளை பிரிக்கிறார், வாக்குகளை ஸ்பாயில் பண்ணுறாரு. அதற்கு பிறகு அந்த தேர்தலில் அவங்க ஒன்றா சேர்ந்துக்கிட்டாங்க. இப்போ மத்திய அமைச்சராக இருக்கார். அப்படி ஒவ்வொரு மாநிலத்திலையும் இந்த வேலையை செய்வாங்க. இப்போ 2024 தேர்தலில் அதிமுகவை தனியாக நிற்க வச்சு அந்த வாக்குகளை வாங்கி சிதறடிக்கக்கூடிய வேலையை பண்ணாங்க. தமிழ்நாட்டு மக்கள் அதை ரொம்ப நுணுக்கமாக இவர்களுடைய அரசியலை புரிஞ்சுக்கிட்டதுனால அதை நிராகரிச்சுட்டாங்க. இப்போ வேறு வழியே இல்லாமல் முழுகின பிறகு முக்காடு எதுக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இப்போ ஒன்று சேர்வதற்கு தயாராகிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு சில அதிமுக நிர்வாகிகள் இப்போ ஜெயக்குமார் போன்றவர்கள்லாம் இல்லவே இல்லை, நாங்கள் வந்து எந்த காலத்துலையும் பிஜேபியோட கூட்டணி இல்லை அப்படின்னு. ஜெயக்குமார் அவர்கள் கொஞ்ச நாளைக்கு முன்ன என்ன சொல்கிறாரு, நான் ராயபுரம் தொகுதியில் ராஜாவாக இருந்தேன், தொடர்ந்து அந்த தொகுதியில் ஜெயிச்சிட்டே வந்தேன், 40,000 வாக்குகள் இஸ்லாமியர் வாக்குகளும் மீனவர் வாக்குகளும் கிறிஸ்தவ வாக்குகளும் இருக்குது, அதை எங்களுக்கு தொடர்ந்து எனக்கு போட்டுட்டு இருந்தாங்க. பிஜேபியோட கூட்டணி வச்சதால தான் 2021 தேர்தல் நான் தோற்று போனேங்கிறத பகிரங்கமாக பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்கிறார். ஒருவேளை அவர் தனிப்பட்ட முறையில் அவருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைனால நாங்கள் அதிமுக பிஜேபி கூட்டணி என்றைக்கு வராதுன்னு சொல்கிறாங்க. கட்சியினுடைய மூத்த நிர்வாகியாக இருக்கக்கூடிய KP Munusamy என்ன சொல்கிறாரு, இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பில் இதை பற்றி இப்போ பேசாதீங்க, இது நான் வேற ஒரு நிகழ்ச்சிக்கு வந்திருக்கேன் அப்படிங்கிறார். ஒரு கட்சியினுடைய தலைவர்கிட்ட கூட்டணியை பற்றி ஒரு சலசலப்பு போயிட்டு இருக்கப்ப ஒரு முன்னணி நிர்வாகி முன்னணி தலைவர்கிட்ட பேசுகிறப்ப ஒன்று இருக்குது இல்லைன்னு சொல்லணும். அப்போ இவர்கள் மலுப்பலான ஒரு பதிலை சொல்லிக்கிட்டே இருக்கிறப்ப அவங்க 26 தேர்தலுக்கு கூட்டணிக்கு தயாராகி விட்டார்கள்ங்கிறதான் தெரியுது.
சரி, இப்போ 2014 வந்து அதிமுக வந்து இத்தனை இடங்கள்ல தனித்து நின்று போட்டியிட்டு ஜெயிச்சிருக்காங்க, அவ்வளோ பெரிய கட்சியா இருந்திருக்காங்க. ஆனா இப்போ தவெக வந்து தவெக கூட கூட்டணி வைப்பீங்களா அப்படின்னு செய்தியாளர்கள் சந்திப்புல வந்து கேட்கும்போது கூட அதையும் நாங்க வந்து தேர்தல் நேரத்துல தான் பார்ப்போம் அப்படின்ற மாதிரி edappadi palanisamy அவர்கள் வந்து பதில் சொல்லியிருந்தாரு. இப்போ பாஜக கூடயுமே வந்து வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி திட்டவட்டமா சொல்லியிருந்தாங்க. மறுபடியும் கூட்டணியை வந்து வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறாங்கன்ற மாதிரி தான் பதில் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இப்படி புதிதாக வந்த கட்சிகளோ, அதிமுக இவ்வளோ பெரிய கட்சியா இருந்துட்டு இப்ப கூட்டணிக்காக வந்து ஏங்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல்ல வந்து அதிமுக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மையா?
இல்லை, அதிமுக இன்னைக்கு வந்து திசை தெரியாத படகு மாதிரி போயிட்டு இருக்கு. உட்கட்சிக்குள்ள பல பிரிவுகள், டிடிவி தினகரன், சசிகலா போன்ற பல பிரிவுகள், கட்சியில் வந்து வாக்கு வங்கிகள் குறைஞ்சிருச்சு. அவரே சொல்றார், இளைஞர்கள் பலரும் வந்து வேற வேறு கட்சிக்கு போட இளைஞர்கள் நம்மளால் கவர முடியலன்னு. இப்போ கட்சி பலகீனப்பட்டிருக்கு, தலைவர்கள் பல தலைவர் ஆயிட்டாங்க. அது ஒரு திசை தெரியாத ஒரு கப்பலாக வந்து போய்கிட்டு இருக்கு. இப்போ அதை பிடிச்சி தத்தளிச்சு, அதாவது பிஜேபி என்னன்னா கடலில் தத்தளிச்சுக்கிட்டு இருக்க ஒரு கட்சியாக தமிழ்நாட்டில் கால் ஊன்றது தத்தளிச்சுக்கிட்டு இருக்கு. அப்போ திசை தெரியாமல் போய்கிட்டு இருக்க ஒரு பாய்மர கப்பல் அதை பிடிச்சி அது ஏறி நம்ம போய் கரை சேர்ந்துருவோம்ன்றது மாதிரி தான் அந்த கூட்டணி இப்போ பார்க்குறாங்க. அப்போ பிஜேபி அதிமுக இப்போ வந்து உட்கட்சி பிரச்சனை, தலைவர்களுடைய பிரிவு அப்படிங்கெல்லாம் பார்க்குறப்ப ஒரு பலகீனப்பட்டிருக்கு. இதுக்கு ஒரு வலுவான கூட்டணி வரும். யார் வந்தாலும் கொள்கையெல்லாம் தாண்டி நமக்கு வெற்றி ஒன்று தான் குறிக்கோள், அதுக்கு யார் வந்தாலும் பரவாயில்லைங்கிற மாதிரியான நேற்று கட்சி ஆரம்பித்த விஜய்க்காக கூட அவர்கள் இன்னைக்கு தயார் அப்படிங்கிற மனநிலைக்கு வந்துட்டாங்கன்றது தான் நமக்கு இதை பார்க்குது. அதிமுக மாதிரியான ஒரு பெரிய கட்சி, 50 வருடம் பாரம்பரியமான கட்சி, பல முறை தமிழ்நாட்டை ஆண்ட கட்சி, ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும் அந்த கட்சியை ஒரு இரும்பு கோட்டையாக வச்சிருந்த கட்சி இன்னைக்கு வந்து தலைவர்களுடைய சுயநலத்தால் இந்த கட்சி இன்னைக்கு எத்தனை பிரிவாக பிளவாக போய் விஜய் புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. அவருடைய ஸ்ட்ரென்த் என்னன்னு கூட தெரியல. ஒரு தேர்தல் என்ன தான் அவர் என்ன பெர்சன்டேஜ் வாக்கு வாங்க போறாருன்னு தெரியும். அப்படி இருந்தும் கூட அவருக்கு கூட தயார் நிலையில் இன்னைக்கு அவங்களுடைய நிலைமை போயிருக்குங்கிற போது மிகப்பெரிய ஒரு வருத்தத்திற்குரிய விஷயமா தான் நான் பார்க்குறேன்.
சார், இப்போ அதிமுகவுக்கு வந்து இளைஞர்களுடைய வாக்குகள் இல்லை அப்படின்னு நீங்களே சொல்லியிருந்தீங்க. இப்போ அதே மாதிரி இப்போ விஜய்க்கு வந்து இளைஞர்களுடைய வாக்குகள் இருக்கு அப்படின்றது தான் வந்து ஒரு பெரிய இதா பார்க்கப்படுது விஜய் அவர்களுடைய கட்சியை. இப்போ ஒருவேளை edappadi palanisamy அவர்கள் சொல்ற மாதிரி பாஜக, தவெக, அதிமுக அப்படின்னு இந்த கட்சிகள் எல்லாமே வந்து ஒரு கூட்டணி கட்சியாக அமைத்தால் திமுகவுடைய வெற்றியை வந்து அசைத்து பார்க்க முடியுமா?
தவெக கண்டிப்பாக வந்து பிஜேபி அதிமுக கூட்டணியில் போய் சேராது.
ஏன்னா நீங்க தவெகவை வந்து பாஜகவோட பி டீம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தீங்க.
அதான் எப்படி பி டீம் எப்படி நேரடியாக போய் சேர்ந்தா ஏ டீம் ஆயிருமே, ஒரே டீம் ஆயிருமே. அப்போ பிஜேபி தவெகவுக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் என்னன்னா வாக்குகளை ஸ்பாயில் பண்ண, இளம் தலைமுறை வாக்குகளை ஸ்பாயில் பண்றது. இவர் என்ன சொல்றார் மேடையிலேயே, கொள்கை ரீதியான எனிமி பிஜேபி.
ஆனா நீங்க அவருடைய முதல் எதிரி அப்படின்னு பாக்குறப்போ வந்து திமுக அப்படின்றது தான் வந்து அவர் ரெகக்னைஸ் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த மூணு கட்சிகளுக்குமே திமுக தான் எதிரி அப்படின்னு இருக்கும்போது இந்த மூன்று கட்சிகள் இணையறதுக்கான வாய்ப்புகள் 2026ல இருக்கா?
இல்லை, மற்ற விஷயங்கள் கருத்து வேறுபாடுகள் இருந்தால் கூட ஒரு கட்சியினே கொள்கை ரீதியாகவே எதிரிங்கிறாரு. இவங்க அரசியல் ரீதியாகத்தான் எதிரி. பின்காலத்தில் அதிமுக பிஜேபி திமுக கூட கூட அவர் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதுக்கு சமாதானம் பண்ணிக்கலாம், அதுக்கு நிறைய வார்த்தைகளும் இருக்கு, பயன்படுத்திக்கலாம். ஆனால் கொள்கையே எதிரின்றார். பிஜேபியை விஜய் வந்து தவெக வந்து அது என்னுடைய கொள்கை ரீதியான எதிரின்னு நினைக்கிறார்.
அதிமுக கூட தானே சார் கொள்கைகள் இல்ல சார், அதிமுக கூட பாஜகவுடைய சித்தாந்தங்களுக்கு எதிரி அப்படின்ற மாதிரி தான் இருந்தது.
அதிமுக பற்றி அவர் பேசவே இல்லையே.
ஆனா அதிமுகவே கூட்டணி வைக்கும் போது தவெக கூட்டணி வைப்பதற்கு வைக்கலாம் அப்படின்ற மாதிரி.
இல்லை, அது வாய்ப்பு இல்லை. ஏன்னா இப்படி எல்லாரும் ஒரு பக்கம் சேர்ந்தாங்க, அவங்களுடைய முகச்சாயம் வெளுத்து போகும். இப்போ 2024 தேர்தலில் அவங்க சில ஆப்ஷன்ஸ் கொடுப்பாங்க. பிஜேபிக்கு எதிரான வாக்குகள் திமுகவுக்கு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக அதிமுகவுக்கு போடுங்க, தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்களுக்கு போடுங்க, இல்லை விஜய்க்கு போடுங்கன்னு ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுப்பாங்க. இப்போ எல்லாருமே ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா ஒட்டுமொத்த வாக்குகள் அங்கே போயிடும் இல்லையா? விஜய் வைத்து இளம் தலைமுறை வாக்குகளை ஸ்பாயில் பண்ணக்கூடிய வேலையை தான் அவங்க இங்கே தமிழ்நாட்டில் செய்ய போகிறாங்க. அதான் அதுக்காக தான் அவர் கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட். அப்படிங்கும்போது நேரடியாகவே கூட்டணியோடு அவர் சேர்த்துக்கிட்டாங்கன்னா அவர் ஒரே கூட்டணியில் போயிடுவாங்களே, வாக்குகள் அங்கே சிதறடிக்க முடியாது. அந்த வேலையை செய்ய மாட்டாங்க, விஜய் அதை செய்ய மாட்டார். அதனால தான் அவர் ரொம்ப தெளிவாக வந்து கொள்கை ரீதியான எதிரின்னு அப்படிங்கிறாரு. ஒருவேளை பாஜக, அதிமுக, பாமக போன்ற கட்சியெல்லாம் இணைத்து ஒரு அணியாக போட்டி போடுவாங்க 2026 தேர்தலில். அது ஆல்ரெடி அந்த கூட்டணி அப்படியே தான் இருக்குது.
அப்போ விஜய் அவர்கள் வந்து இந்த எந்த கட்சிகளையுமே, அதாவது அதிமுக, பாஜக, பாமக இவங்க கூட கூட்டணி வைப்பதற்கு வாய்ப்புகளே இல்லை அப்படின்னு.
இல்லை, 2026 தேர்தலில் வாய்ப்பு இல்லை. ஒரு சில சில கட்சிகளை சேர்த்துக்கொண்டு அவர் ஒரு தனி அணியாகத்தான் அங்கே அன்றைக்கி அந்த 2026 தேர்தலில் போட்டி போடுவார். அவர் சில வாக்கு சதவீதத்தை பிரிப்பார். அதுதான் அவர் கொடுக்கப்பட்ட அஜெண்டா. அதை தான் நோக்கி தான் போய்கிட்டு இருக்கிறாரு. ஏறக்குறைய இதுதான் நடக்குங்கிற மாதிரியான அசம்ஷன் நமக்கு வந்துருச்சு. இன்னும் ஒரு 1.5 வருடம் இருக்குது, பொறுத்திருந்து பார்ப்போம்.
அதிமுகவுடைய தற்போதைய நிலை குறித்து உங்களுடைய பதில்.
அதிமுகவினுடைய நிலை ரொம்ப பரிதாப நிலையில தான் அதிமுக இருக்குது. இன்னைக்கு தலைவர்கள் உள்ள பிரச்சனை. இன்னைக்கு கொடுத்த பத்திரிகையாளர் சந்திப்பிலே 3 பேர் 3 மாதிரி சொல்றாங்க. KP Munusamy முன்னாள் அமைச்சர், கட்சியினுடைய அமைப்பு செயலாளர் இருக்கிற அவர் ஒரு மாதிரி பதில் சொல்றாரு. அதற்கு பதிலை சொல்ல தயங்குறாரு, கடலூர் போறாரு. ஆனால் இந்த பக்கம் jayakumar நாங்கள் இல்லைங்கிறாரு. பொதுச் செயலாளர் நேரத்தை வந்து கூட்டணி நேரத்தில் தேர்தல் நேரத்தில் முடிவு பண்ணுவோங்கிறாரு. இப்படி அந்த அந்த ஒரு ஒருமித்த கருத்துள்ள ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மத்தியிலேயே இத்தனை குழப்பங்கள் இருந்தாலும் கூட அவர்கள் பிஜேபி கூட்டணியில் மறைமுகமாக இருந்து கொண்டே தான் இருக்கிறார்கள். பிஜேபியினுடைய கண்ணசைவில் தான் அதிமுக ரன் ஆகிக்கிட்டு இருக்குங்கிறத பல முறை பலரும் சொல்லிகிட்டே இருக்கிறாங்க, நம்மளும் சொல்லிகிட்டே இருக்கிறோம். அது கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ வெளிச்சத்துக்கு வருது.
ஓகே சார், இப்போ தற்போதைய தமிழக அரசியல் சூழல் குறித்து பல கருத்துக்களை எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.